வணக்கம். நான் இப்போ மறையூர் பகுதியில தான் என்னுடைய பயணத்துல இருக்கேன் அப்படின்னு முந்தைய பதிவுலேயே நீங்க பார்த்துருப்பீங்க. வெவ்வேறு லொக்கேஷன்ஸ்லேருந்து இந்த பதிவுகளை கொடுக்குற ஒரு பாக்கியத்தை கிருஷ்ண பரமாத்மா எனக்கு கொடுத்துருக்கிறதுக்காக நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முன்னோட்டமாக பதினான்காவது ஸ்லோகத்தில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுடைய தரிசனத்தை பார்த்தோம். கிருஷ்ணரும் பார்த்திபனாகிய அர்ஜுனனும் தத்தமது தேவ சங்குகளை முழங்கினர் அப்படிங்கிறது தான் நம்ம போன பதிவுல பார்த்த ஸ்லோகம். தேவ சங்குகள்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு பெருமாள் கையில இருக்கக்கூடிய சங்கு பாஞ்சஜன்யம், பெருமாளுடைய அம்சமாக கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறதுனால அவர் கையில இருக்கக்கூடிய அந்த சங்கு தேவ சங்கு அப்படின்னு அழைக்கப்படுது. அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய சங்கு ஏன் தேவ சங்கு அப்படின்னு அழைக்கப்படுதுன்னா, அர்ஜுனன் இந்திரனுடைய அம்சமாக இருக்கிறான். இந்திரன் அவனுக்கு ஒரு சங்கை வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காரு, ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காரு. அந்த சங்கு தான் அர்ஜுனன் வச்சிருக்கான். அதுக்கு பேரு தேவதத்தம் அப்படிங்கிற சங்கு. இரண்டு சங்குகளுமே தெய்வீக சக்திகள் பொருந்தியவை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், ஒண்ணு பெருமாளாகிய கிருஷ்ணர் அதை கையில ஏந்தி இருக்காரு, இன்னொன்னு இந்திரனுடைய பரிசாக கிடைக்கப்பெற்ற சங்கை அர்ஜுனன் கையில வச்சிருக்கான். இந்த இரண்டு காரணங்கள்னாலதான் அந்த சங்குகள் தேவ சங்குகள்னு அழைக்கப்படுது. இதுதான் வந்து பதினான்காவது ஸ்லோகத்தோடைய கண்டினியூஷனா நம்ம பார்த்தோம். பதினைந்தாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம்.
கண்ணன் பாஞ்சஜன்யத்தை ஊதினான், தேவதத்தம் என்ற சங்கை தனஞ்செயன் ஒலித்தான், அஞ்சுதற்குரிய செயல்களையுடைய ஓநாய் வயிற்று வீமன் பௌண்ட்ரம் என்ற பெருஞ்சங்கை ஊதினான்.
இதுதான் வந்து பதினைந்தாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கண்ணன் பாஞ்சஜன்யத்தை ஊதினான் அப்படிங்கிற அந்த முதல் வரியில பாஞ்சஜன்யம்னு ஒரு சங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? பெருமாளுடைய இடது கையில சங்க அவர் ஏந்தி இருப்பாரு. அந்த சங்குக்கு பாஞ்சஜன்யம்னு பேரு. அது எப்படி வந்தது அப்படிங்கிறத ஒரு குட்டி கதையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரும் பலராமரும் சாந்தீபனி அப்படிங்கிற ஒரு முனிவருடைய ஆசிரமத்துல குருகுல வாசம் இருந்து கல்வி கத்துக்கிட்டு வர்றாங்க. எல்லா திறமைகளையும் சாந்தீபனி முனிவர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு. கிருஷ்ணரும் பலராமரும் கல்வியை நிறைவு செஞ்சு அவங்களுடைய ஊருக்கு திரும்புற வேலை வரும்போது சாந்தீபனி முனிவர்கிட்ட குருதட்சணையா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் வந்து எனக்கு ஒண்ணுமே வேணாம்ப்பாங்கிறாரு. ஒரு நல்ல ஆசிரியருக்கு இலக்கணமா இருக்கக்கூடிய சாந்தீபனி முனிவர். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க எதையாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்துறாரு கிருஷ்ணர். அப்ப அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய மகன் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பாஞ்சஜன் அப்படிங்கிற ஒரு அசுரன் என்னுடைய குழந்தைய கடத்திட்டு போய் கடலுக்குள்ள வச்சிருக்கான், அவனை எப்படியாவது மீட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. குரு இப்படி கேட்டுட்டாரே, அதுவும் அவருடைய குழந்தைய பிரிஞ்சு வாடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய குருவுக்கு அவங்க அவர் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு குருதட்சணை கொடுக்கணும், அவர் கேட்டதை நம்ம செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு கிருஷ்ணர். கடலுக்குள்ள இருந்த பாஞ்சஜன்யன்கிற அசுரனை வெளியில கொண்டு வந்து அவனை வதம் செய்து அந்த குழந்தையை மீட்கணும்னு முயற்சி பண்றாரு. ஆனா அந்த குழந்தை ஏற்கனவே யமபுரத்துக்கு போயிடுச்சு. யமபுரத்துக்கு போய் யமதர்மன்ட்ட கேட்டு அந்த குழந்தையை மீண்டும் பெற்று கொண்டு வந்து தன்னுடைய குருவாகிய சாந்தீபனி முனிவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அப்படி ஒரு அற்புதமான குருதட்சணையை கொடுக்கிறாரு. அதாவது இறந்து போன மகனை மீட்டு கொண்டு வந்து கொடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதே நேரத்துல பாஞ்சஜன்யன்கிற அந்த அசுரனுக்கு ஒரு மோட்சம் கொடுக்கிற மாதிரி தன்னுடைய கைகள்லேயே அவனுக்கு அபயம் அளித்து தன்னுடைய திருக்கரத்துல, அதுவும் இடது கரத்துல சங்கு வடிவத்துல அவனை ஏந்திக்கிறாரு. இதுதான் வந்து பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்கு பெருமாள் கையில வந்த கதை. கிருஷ்ண பரமாத்மா அந்த சங்க ஊதுறாரு அப்படிங்கிறது தான் முதல் வரிக்கான விளக்கம். அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய தேவதத்தம் அப்படிங்கிற அந்த சங்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேவதத்தம்ங்கிற சங்கு அது தெய்வீக சக்தி கொண்டது. அது எப்படி அர்ஜுனன் கையில வந்தது அப்படின்னா, யுதிஷ்டிரர், அதாவது தருமர், அர்ஜுனனுடைய சகோதரர் அண்ணா வந்து என்ன செய்யறாருன்னா ராஜசூய யாகம் நடத்துறாரு. ராஜசூய யாகம்னா என்ன அப்படின்னா, பல அரசர்களை வென்று வரணும். அப்படி வந்தவங்களை மகாராஜான்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை செய்வாங்க. பல தேசத்து அரசர்களை வெல்லணும். அப்படி ஒரு ராஜசூய யாகம் நடத்தப்படும் போது அந்த நேரத்துல அர்ஜுனன் பல பேரரசர்களை வென்று வர்றான். அப்போ தன்னுடைய மகன், தன்னுடைய ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய அர்ஜுனன் இவ்வளவு பேரை வென்று வர்றானே அப்படின்னு சொல்லி இந்திரன் அகமகிழ்ந்து போறாரு. அதனால அவரு தேவதத்தம் அப்படிங்கிற தெய்வீக சக்தி கொண்ட அந்த சங்க அவனுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி, ஒரு பிரசன்ட் பண்ற மாதிரி, அவனுடைய அந்த வெற்றிக்கு ஒரு மரியாதை செலுத்துற வகையா, அவனுடைய வீரத்தை பெருமைப்படுத்துற வகையில தேவதத்தம் அப்படிங்கிற சங்கை ஒரு பரிசாக கொடுக்கிறாரு இந்திரன். அப்படிதான் தேவதத்தம்ங்கிற சங்கு அர்ஜுனன் கையில வந்தது. அந்த சங்கை அவன் ஊதுறான். அஞ்சுதற்குரிய செயல்களை செய்யக்கூடிய ஓநாய் வயிற்று பீமன் பவுண்ட்ரம் என்ற பெருஞ்சங்கை ஊதினான் அப்படிங்கிறது தான் மூணாவது வரியா வருது. பீமன் நிறைய சாப்பிடக்கூடியவன், ஒரு சாப்பாட்டு ராமன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவனுடைய வயிறு ஓநாய் வயிறு போன்றது, நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பான். அத்தனை உணவையும் செரிக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்தது. அதனாலதான் ஓநாய் வயிற்று பீமன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் கையில இருக்கக்கூடிய அந்த பவுண்ட்ரம்ன்ற சங்கு எப்படிப்பட்ட ஒரு பெரும் ஒலியை எழுப்பும் அப்படின்னா, எதிரிகளுக்கு பயம் காட்டக்கூடிய வகையில அந்த ச சங்கொலி இருக்கும். எதிரிகள் அதை கேட்டாங்கனாலே குழப்பம் அடைந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு பெரிய சவுண்டா கேட்கும் அப்படிங்கிறது தான் பீமனுடைய சங்கிற்கான மகத்துவம். இதுதான் வந்து மூன்று வரிகளுக்குமான விளக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணர் கையில இருக்கக்கூடிய பாஞ்சஜன்ய சங்கினுடைய கதையை தெரிஞ்சுக்கிட்டு, அர்ஜுனன் கையில வைத்திருக்கக்கூடிய தேவதத்த சங்கினுடைய கதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். பீமன் கையில இருக்கக்கூடிய ஓநாயின் ஒளியை எழுப்பக்கூடிய அந்த பவுண்ட்ரம் அப்படிங்கிற சங்கை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு முறை நம்ம பதினைந்தாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
கண்ணன் பாஞ்சஜன்யத்தை ஊதினான். தேவதத்தம் என்ற சங்கை தனஞ்செயன் ஒலித்தான். அஞ்சுதற்குரிய செயல்களையுடைய ஓநாய் வயிற்று வீமன் பௌண்ட்ரம் என்ற பெருஞ்சங்கை ஊதினான்.
தெய்வீக சக்திகள் கொண்ட இந்த மூன்று பெருஞ்சங்குகளும் அங்க ஒலிக்கிற ஒளி நம்ம காதுகள்லாம் விழும் அப்படின்னு நான் நம்புறேன். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு நடக்கக்கூடிய இந்த அற்புதமான அனுபவம் மிக சிறப்பான அனுபவமா எல்லாருக்கும் அமைஞ்சிட்டு இருக்கு. அவருடைய காலடி தடத்தை பின்பற்றி தொடர்ந்து முன்னேறுவோம். அடுத்த பதிவுல பதினாறாவது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.